ஏ இருந்தா இருந்தா ஏ மைக் வண்டி கொஞ்சம் முன்னாடி போட்டு. ஏ மாடு பூட்டிட்டாங்க, மைக் வண்டி முன்னாடி போட்டு. மாடு விடக்கூடாது, மாடு விடக்கூடாது.
யானை
ஏ மாடு விடக்கூடாது, மாடு விடாதீங்க, மாடு விட. போ மைக் வண்டி போ, போ மைக் வண்டி போ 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 போ. போயிட்டு வரு, மைக் வண்டி போயிட்டு வரு, போயிட்டு வரு, போயிட்டு வரு. குறைக்காத, குறைக்காத, போயிட்டு வரு. குறைன்னு சொல்லும் போது குறை. போட்டு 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 போட்டு.
ஸ்லோவாக போங்க.
ஆறு ஆறு அடிக்காதா. முதலாவதாக கூடலூர், இரண்டாவதாக ஐயம்பாளையம், மூன்றாவது பிரேம் மோட்டர் மாடு வந்து வந்து முத்தையா சேர்வை நல்லாகுடி மூன்றாவதாக. ஓட்டாளி பேரை பார்க்கணும். இப்படி இருக்கு, இங்க பாரு. மாங்குடி பாலார்பட்டி இணைந்தா முதல் இடத்தை பிடிப்பதற்கு மாங்குடி பாலார்பட்டியா, எட்டிப்பட்டியா, ஐயம்பாளையமா, கம்பம் சின்ன தேவா, திருமலை பின்ன தேவரா, எட்டிப்பட்டி நல்ல தேவரா, ஐயம்பாளையம் ஆண்டினா பிரபு பிரகதீஸ்வரனா.
லைட்டாக போட்டா
கடுமையான
போட்டு லைட்டாக போட்டு லைட்டாக போட்டா.
முதலாவதாக கூடலூர் ஆசை காலை வழக்கறிஞர் போது ராஜா இணைத்து முதலாவதாக. இரண்டாவதாக ஆண்டினா பிரபு பிரகதீஸ்வரன் ஐயம்பாளையம், மூன்றாவதாக ஓகே குமார் கம்பம், நான்காவதாக திருமலை பின்னத்தேவர் கம்பம், ஐந்தாவதாக முரளி எஸ் ஏ சரவணன் கூடலூர். கடுமையான போராட்டம் முதலிடத்தை பிடிப்பதற்கு கூடலூரா கம்பமா பாலார் பட்டியா கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக ஆசை காலை வழக்கறிஞர் போதுராஜா இணைந்து முதலாவதாக. இரண்டாவதாக அட்டினா எம் பிரபு பிரகதீஸ்வரன் ஐயம்பாளையம், மூன்றாவதாக ஓகே குமார் கம்பம், நான்காவதாக திருமலை பின்னத்தேவர் கம்பம், ஐந்தாவதாக பாலார் பட்டு மாங்குடி பாலார்பட்டு ஓகே குமார் ஜாயிண்ட் இல்லையே இருக்கா பாரு. ஓகே குமார். சிவகங்கை கோகுல் தேவர். ஆ கடுமையான போராட்டம். சிவகங்கை கோகுல் தேவர் ஓகே குமார் கம்பமா என் கூடலூர் ஆசை காலை போது ராஜா வல்லகரியரா ஆண்டினா எம் பிரபு பிரகதீஸ்வரர் ஐயா பாளையமா ஐயா பாளையமா கம்பமா கூடலூரா நல்லுவா ஆனந்தனா பாண்டியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். முதலாவதாக கூடலூர் கூடலூர் ஒன்றல்ல இரண்டல்ல யார் பதினாறு வண்டிகள் ஒரு கிலோமீட்டருக்கு கோப்பு தலை கப்போ தெரியுது பாரு. கண்கொள்ளா காட்சிடா, கண்கொள்ளா காட்சி. மாடுகளா குதிரைகளா வலது பக்கம் வேன் நிக்குது. ஓட்டாளிகள் கவனத்திற்கு வலது பக்கம் வேணும். முதலாவதாக கூடலூர் ஆசை காலை வழக்கறிஞர் போது ராஜா, தேனி மாவட்டத்தின் சட்ட ஆலோசகர் போது ராஜா அவருடைய மாடு முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி எண்டிப்பட்டி நல்லா.
அண்ணே முன்னாடி வாங்கண்ணே.
இரண்டாவதாக தேனி மாவட்ட கால்நடை வளர்ப்போர் மா மாவட்ட தலைவர் ஓகே குமார் சிவகங்கை கோகுல்ராஜ் இணைந்து லேசா பொய்க்க லேசா பொய்க்கப்பா இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆனந்தான்.
போகிறவங்க அப்படியே தள்ளி. அண்ணே அண்ணே
மூன்றாவதாக கம்பம் திருமலை பின்ன தேவார் ஓட்டி வருகின்ற சாரதி ராஜா. நான்காவதாக ஐயம் மாநிலத்துக்கு பெருமை சேர்த்திட ஆண்டிராஜ் பிரபு ஜெகதீஸ்வரன் ஓட்டி வருகின்ற சாரதி பாண்டிய மணி. எஸ் எஸ் சரவணன் கூடலூர் ஐந்தாவதாக. ஆறாவதாக
போட்டு லைட்டாக போட்டு
தேவாரம் சுமன் ஆறாவதாக. ஏழாவது எட்டாவது ஒன்பதாவது இடத்திற்கு வல்லநாடு.
எங்கேயாவது ஒரு நல்ல இடமா பார்த்து போட்டு நிப்பாட்டிக்கிறேன்.
ஏழாவதாக வல்லநாடு. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ஐந்து ஆறு ஏழாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். முதலாவதாக கூடலூர் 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 ஆசை காலை வழக்கறிஞர் போது ராஜா இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி எட்டுப்பட்டி நல்ல.
மாடு வரும் பார்த்துக்கலாம். நான் போட்டேன் அப்படியே
இரண்டாவதாக ஓகே குமார் தேனி மாவட்டம் ஓகே குமார் சிவகங்கை கோகுல் ராஜா போட்டுவா போயிட்டே இருப்பா அண்ணா முன்னாடி போயிட்டு வரு, கொஞ்சம் தள்ளி போப்பா.
ரைட்டாக போட்டோம்.
மூன்றாவதாக கம்பம் திருமலை பின்னர் தேவார் ஓட்டி வருகின்ற சாரதி ராஜா. நான்காவதாக எஸ் எஸ் சரவணன் கூடலூர். ஐந்தாவதாக பெரிய ஓட்டுற பாட்டு கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல பதினெட்டு வண்டிகள், பதினெட்டு வண்டிகள்.
மாடுகளா குதிரைகளா? வாயா டூலர் வா, டூலர் வா. கேமரா வச்சிருந்தாலும் முன்னாடி வந்துடு. மஞ்சள் ஸ்கூட்டி வாயா சபீர் வா. முதலாவதாக கூடலூர் ஆசை காலை வழக்கறிஞர் போதுராஜா சேகர் சௌந்தரா.
இந்த பக்கத்தில் ஓரத்தில் நிப்பாட்டுங்க
கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். நல்லவா ஆனந்தனா? கூடலூர் போது ராஜா.
போட்டா இந்த போட்டு போட்டோம். கொஞ்சம் பொறுமையாக அச்சே போங்க. அங்கே போட்டு போட்டு போட்டோம். ஆ அப்படியே ஏறிக்கோங்க. அப்படியே போட்டோம். போட்டு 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 அந்த பண்டு. ஆ
முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி நல்ல ஓகே குமார் கம்பம். இரண்டாவதாக திருமலை பின்ன தேவர் கம்பம், திருமலை பின்ன தேவர் கம்பம் மூன்றாவதாக. நான்காவதாக கூடலூர் எஸ் எஸ் சரவணன். கடுமையான போராட்டம் மூன்றாவது இடத்திற்கு. ஐந்தாவதாக சுமன் தேவாரம் சுமான். ஆறாவதாக வல்லநாடு, வல்லநாடு துரைசாமிபுரம். முடியாது வல்லநாடு முடியாது. யாரு யாரு பேர்ல பஞ்சிருக்கு இல்லையா? அது முருகேச ஓட்டுறாப்லையா? முருக வல்லநாடு முடியும், வல்லநாடுன்னு பதிஞ்சிருக்கு பாரு. நீ நான் இந்த பத்து பாரு, வல்லநாடு துரைசாமிபுரம். அதான் அதான் பூஜ்ஜியத்தை ஒரே எடுத்தேன். முதலாவதாக கூடலூர், கூடலூர் ஆசை காலை வழக்கறிஞர் பூதுராஜா, தேனி மாவட்ட சட்ட ஆலோசகர் பூதுராஜா முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி நல்ல எட்டிப்பட்டு. இரண்டாவதாக மாவட்ட தலைவர் ஓகே குமார் சிவகங்கை மாவட்டம் கோகுல் ராஜா இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி அவனக்கா. மூன்றாவதாக திருமலை சின்ன தேவர் காப்பார். நான்காவதாக எஸ் எஸ் சரவணன். தெரியுதா? வேகமா போய் திரும்ப, டிராக்டர் தெரியுது. வேகமா போய் திரும்ப, ஆறு பத்து வண்டி சேர்ந்து வருது.
லைட்டாக போட்டு
முதலாவதாக கூடலூர், இரண்டாவதாக கம்பம் சிவகங்கை, மூன்றாவதாக கம்பம், நான்காவதாக கூடலூர், ஐந்தாவதாக தேவாரம், ஆறாவதாக வளநாடு துரைசாமிபுரம். இடம் பார்த்து திருப்பிக்க, இடம் பார்த்து திருப்பிக்க, அப்படி திருப்பிக்க, ஆபீஸ் திருப்பிக்க, அமைச்சு வந்து சொல்லுங்க. ஆ
லைட்டாக போட்டு லைட்டாக போட்டு
அப்படியே நிப்பாட்டிக்க, லெப்ட் நிப்பாட்டிக்க. பாரு சேருங்க. முதலாவதாக கூடலூர், இரண்டாவதாக கம்பம் சிவகங்கை, மூன்றாவதாக வடநாடு.
அதான் ஐயா ஐயா ஆ நான் மறுபடியும் அங்கே தான் போகிறாரு. அண்ணே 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 வளவினே.
ஸ்லோ பண்ணுங்க. எதிர் வண்டி அங்கே எதிர் வண்டி ஒன்று வருது. ஒரு
ஐந்தாவதாக ஐந்தாவதாக தேவாரம் குமார், நான்காவதாக ஆனந்தான். ஐந்து வண்டிகள் தனியா, பதினெட்டு வண்டியில ஐந்து வண்டிகள் தனியா. முதலாவதாக கம்பம் சிவகங்கை, இரண்டாவதாக கூடலூர், மூன்றாவதாக திருநெல்வேலி மாவட்டம் மலநாடு துரைசாமிபுரம், நான்காவதாக கம்பம், ஐந்தாவதாக தேவாரம். ஐந்து வண்டிகள் தனியா. மூணாவது வண்டிக்கு பின்னாடி டூ வீலர் வராத, மாடு மாட்டை பார்த்தா தான் பிடிக்கும். மூணாவது வண்டிக்கு பின்னாடி எந்த டூ வீலரும் வராத. மதுரை அண்ணா, அந்த ஒரு வண்டி நிப்பாட்டி விடுங்க சார். காவல்துறை அன்பான வேண்டுகோள். அந்த ஒரு வண்டி நீங்க தான் திரும்பி பாக்குறீங்க, வாங்க முன்னாடி வந்துருங்க.
லைட்டாக போட்டோம்,
ஒரு வண்டி பத்து வண்டி ஆயிரும், பாத்துக்கோங்க. நீங்க தான் பாத்துக்கிறேன் அப்படின்னா. சரி, போட்டுப்பா போட்டுப்பா, ஏ போட்டுப்பா. தேனி மாவட்டம் கோழைகள் வளர்ப்போர் மாவட்ட தலைவர் okay Kumar, okay Kumar, okay Kumar. Sivaganga Gokul Raja, Gokul Raja இணைந்து முதலாவதாக. இரண்டாவதாக கூடலூர் ஆசை காலை வழக்கறிஞர் கோகுல் ராஜா இணைந்து இரண்டாவதாக. மூன்றாவதாக வல்லநாடு திருநெல்வேலி மாவட்டம் வல்லநாடு தம்பு ராட்டியம்மன் துணை துறை சாமிபுரம் ஐயங்கார் பேக்கரி மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி திருநெல்வேலி மாவட்டம் வல்லநாடு முருகா.
லைட்டாக போட்டோம்.
நான்காவதாக கம்பம் திருமலை பின்ன தேவர் பரம் குமார்.
தேவைப்படையா
தமிழ்நாட்டின் ஆத்தூர் காண்டெடுத்த தங்கம் ஆனந்த் மாதிரியாய் பெரியசாமி அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கும் பதினோராம் ஆண்டு மாபெரும் பந்தயம் வருகிறது. முதலாவதாக கம்பம் கம்பம் ஓகே குமார் சிவகங்கை கோகுல் ராஜா இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆனந்தான்.
அந்த கொம்பில் ஏற்றி தாண்டி போட்டுக்கோங்க.
வளைவு ஆளுங்க நல்ல வளைவு வளைவு டாப்பு பத்திரம் வட்டி பத்திரம் போடுவா போட்டா போடுவா.
அந்த கொம்பில் அப்படியே போட்டுக்கோங்க.
முதலாவதாக சிவகங்கை கோகுல் ராஜா இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆனந்தான்.
இன்னொரு மாடு வருது.
இணைத்து ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிப்பட்டி நல்ல. மூன்றாவதாக கம்பம் திருமலை பின்னத்தேவர், திருமலை பின்னத்தேவர் ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டை ராஜா. நான்காவதாக திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கின்ற வல்லநாடு தம்பு ராட்டியம்மன் துணை துறை சாமி ஐந்தாவதாக ஐந்து வண்டிகள் தனியா, ஐந்து வண்டிகள் தனியா.
ஆ போட்டு வாங்க.
சின்னமாடு சின்னமாடு சின்னமாடு. முதலாவதாக Kambam okay Kumar, okay Kumar, Kambam okay Kumar Sivaganga Gokul Raja இணைந்து முதலாவதாக. இரண்டாவதாக கூடலூர், கூடலூர். கடுமையான போராட்டம். ஆசை காலாய் வழக்கறிஞர் போது ராஜா இணைந்து இரண்டாவதாக. போட்டுவா போட்டுவா வண்டி போட்டா கேமராமா கேமராமா.
ரைட்டா போட்டோம்.
கடுமையான போராட்டம். ஓட்டுதான் இதுதான் ஓட்ட. கடுமையான போராட்டம். ஏறான் வண்டியில ஏறான். ஆ தூக்கிவிடா நல்லு. ஆ கடுமையான போராட்டம். கூடலூர் ஆசை கால வழக்கறிஞர் போது ராஜா இணைந்த முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி நல்ல. இரண்டாவதாக ஓகே குமார் கம்பம் சிவகங்கை கோகுல் ராஜா இணைந்து இரண்டாவதாக. மூன்றாவதாக கம்பம் திருமலை பின்ன தேவர், திருமலை பின்ன தேவர் கம்பம். நான்காவதாக திருநெல்வேலி மாவட்டம் வளநாடு, வளநாடு தம்பு ராட்டியம்மன் துறை சாமிபுரம் ஐயங்கார் பேக்கரி இணைந்து நான்காவதாக. கடுமையான போராட்டம். முதலாவது இரண்டாவது இடங்களுக்கு, மூன்றாவது நான்காவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். நல்லுவா ஆனந்தனா, கோம்பை ராஜாவா வல்லநாட்டு முருகனா? கடுமையான போராட்டத்திற்கு பின் மீண்டும் முதலாவதாக கூடலூர், கூடலூர், கூடலூர் ஆசை காலை வழக்கறிஞர் போது ராஜா இணைத்து முதலாவதாக, முதலில் கொடியெடுத்து முதலாவதாக.
முதலில் கொடியெடுத்து முதலாவதாக கூடலூர் கூடலூர் ஆசை காலை வழக்கறிஞர் போதுராஜா இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி நல்ல.
ஸ்லோ ஸ்லோ.
இரண்டாவதாக Kambam okay Kumar, Kambam okay Kumar Sivaganga Gokul Raja இணைந்த இரண்டாவதாக. மூன்றாவதாக கம்பம் திருமலை பின்னத்தேவர், திருமலை பின்னத்தேவர் மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கோம்பை ராசா. நான்காவதாக திருநெல்வேலி மாவட்டம் மலநாடு தம்பு ராட்டியம்மன் துரைசாமிபுரம் ஐயங்கார் பேக்கரி நான்காவதாக. நாங்க பார்த்த வரைக்கும் ஐந்தாவதாக தேவாரம் சுமன் கணக்கு தெரியல. முதலில் கொடியெடுத்து முதல் இடத்தை தன்னக்கே என தக்க வைத்து பார்த்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் கூடலூருக்கு பெருமை சேர்த்திட ஆசை காலை வழக்கறிஞர் போதுராஜா இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி நல்ல. இரண்டாவதாக தேனி மாவட்ட காளையர் வளர்ப்போர் மாவட்ட தலைவர் ஓகே குமார் சிவகங்கை கோகுல் ராஜா இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆனந்தா. மூன்றாவதாக திருமலை பின்ன தேவர், திருமலை பின்ன தேவர் கம்பம் கம்பம் மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கோம்பை ராசா. நான்காவதாக திருநெல்வேலி மாவட்டம் பல நாடு தம்பு ராண்டியம்மன் துரைசாமிபுரம் ஐயங்கார் பேக்கரி நான்காவதாக.
போட்டு லைட்டாக போட்டு
ஐந்தாவதாக தேவாரம் குமார். முதலில் கொடி எடுத்த முதல் இடத்தை தனக்கே என தக்க வைத்து மாற்ற வந்திருக்கும் மாட்டின் உரிமையாளர் கூடலூருக்கு பெருமை சேர்த்திட ஆசை காலை வழக்கறிஞர் போது ராஜா இணைந்து முதலாவதாக.
போட்டு போட்டு லைட்டாக போட்டு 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 போட்டு
அவருக்கு மேலே தாண்டி மேடைக்கு லெப்ட் வலது பக்கம் நிப்பாட்டிக்கப்பா, இடது பக்கம் முன்னாடியே நிப்பாட்டாத, போட்டுப்பா போட்டுப்பா.
போட்டு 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 போட்டு.
கூடலூர் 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 ஆசை காலை வழக்கறிஞர் போது ராஜா இணைந்து முதலில் கொடியெடுத்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி நல்ல. இரண்டாவதாக Kambam okay Kumar, okay Kumar Sivaganga Gokul Raja இணைந்த.
அண்ணா அப்படியே ஓரம் நிப்பாட்டிக்கண்ணே,
மூன்றாவதாக திருமலை பின்ன தேவர், திருமலை பின்ன தேவர் காப்பா.
அப்படியே ஓரமாக நிப்பாட்டிக்க. அப்படியே
அப்படியே நிப்பாட்டிக்க நிப்பாட்டிக்க நிப்பாட்டிக்க, அப்படியே நிப்பாட்டி, அப்படியே நிப்பாட்டி, எப்பவுமே உங்களை வந்து நிப்பாட்டிக்க.
நல்லா ஏற்றுங்கடா, நிப்பாட்டிக்கண்ணே.
முதலாவதாக கூடலூர் ஆசை காலை வழக்கறிஞர் போதுராஜா இணைந்து
தம்பி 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 விளைவிக்கியா.